Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 5.5ல ரோமன் லெட்டர் 1ல ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க நம்ம இணைகரம் வரைய போறோம். GAIN என்கிற இணைகரம் வரையணும். இதுல GA is equal to 7.5 centimetre, GI is equal to 9 centimetre மற்றும் கோணம் GAI is equal to 100 degree. இந்த அளவுள்ள ஒரு இணைகரம் வரைய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் உதவி படம் வரையணும். உதவி படம் வரைகிறதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாவே ஒரு அளவெடுத்து வரைஞ்சிக்க போறீங்க. வரைஞ்சிக்கலாம். சின்னதா வரைங்க, சரிங்களா? ஓகே, கீழே ஒரு கோடு, இதே மாதிரி மேலேயும் ஒரு கோடு வரும். இனி இந்த ரெண்டையும் இணைத்து கோடு வரைங்க. அதே மாதிரி இந்த சைடும். இதுக்கு நேம் கொடுக்கலாம் GAIN, இதோட நேம். அப்போ இந்த புள்ளி G, இந்த புள்ளி A, இந்த புள்ளி I, இந்த புள்ளி N. அப்புறம் GA is equal to 7.5 centimetre. இது G, இது A. அப்ப இதுதான் GA. இது நம்மளுக்கு 7.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் GI is equal to 9 centimetre. GI இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இதுதான் மூலை விட்டம். ஓகேங்களா? 9 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, எழுதிக்கலாம் 9 சென்டிமீட்டர். அடுத்து கோணம் GAI is equal to 100 degree. GAI இது வந்து 100 டிகிரி. நடுவில் என்னது இருக்கு? A இருக்கு. அப்ப A கோணம் தான் 100 டிகிரி. இங்க A இருக்கு, இதுதான் 100 டிகிரி. அப்புறம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இணைகரத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமமா இருக்கும். இதோட எதிர்பக்கம் இது. இது 7.5 சென்டிமீட்டர்னா இதுவும் என்னது? 7.5 சென்டிமீட்டர். ஓகே, இனிமே உண்மை படம் வரையலாம். அதுக்கு நம்ம முதல் அடிப்பக்கம் வரையணும். அடிப்பக்கத்தோட அளவு 7.5 சென்டிமீட்டர். இப்ப ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இதுல 0ல ஒரு புள்ளி வைக்கணும். அடுத்து 7.5 அதுலயும் புள்ளி வைங்க. 7.5 7க்கும் 8க்கும் இடையில இருக்கும். அதாவது 7க்கும் 8க்கும் இடையில 10 கோடு இருக்கும். அதுல ஐந்தாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். இந்த புள்ளி G, இந்த புள்ளி A. இது நம்மளுக்கு 7.5 சென்டிமீட்டர். இப்போ முதல் இந்த முக்கோணத்தை வரைய போறோம், சரிங்களா? A புள்ளியில பாகைமானி வைத்து 100 டிகிரியை குறிக்கலாம். பாகைமானி எடுத்துக்கோங்க, கரெக்டா A புள்ளியில இருக்கணும், சரிங்களா? இப்ப நம்மளுக்கு கோடு இந்த சைடு போகுது. அப்போ இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். 0, 10, 20, 30, 50. நம்மளுக்கு கொஸ்டின்ல 100 கொடுத்துருக்காங்க. அப்ப 100க்கு நேரா புள்ளியை வச்சிருங்க, இங்க புள்ளி வரும். இனி இந்த புள்ளியையும் A புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சுக்கிறேன்.
வரைஞ்சிட்டேன். மேல அம்புகுறி வரும். இந்த கோட்டுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுங்க. ஏ கோணம் 100 டிகிரி, அதையும் எழுதிக்கணும். அடுத்து ஜி புள்ளியில இருந்து 9 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். இப்ப ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். சரிங்களா? பென்சிலோட முனை 9ல இருக்கணும். 9 இங்க இருக்கு. இங்க பென்சிலை கொண்டு வாங்க. நான் இங்க பென்னில வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சுக்கணும். இப்போ இந்த காம்பஸோட முனைய கரெக்டா ஜி புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இந்த கோட்டுல வெட்டுற மாதிரி ஒரு வில், இந்த மாதிரி. இப்போ இந்த கோட்டுல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் ஐ புள்ளி, எழுதிக்கலாம். இனி இந்த ஐ புள்ளியையும் ஜி புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சுக்கிறேன். ஓகே, வரைஞ்சிட்டேன். இதுல எழுதிருங்க, இது நம்மளுக்கு 9 சென்டிமீட்டர். அப்புறவு ஐ புள்ளியில இருந்து 7.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனை கரெக்டா 0ல இருக்கணும். பென்சிலோட முனை 7.5ல இருக்கணும். 7.5னா 7க்கும் 8க்கும் நடுவுல வரும் இந்த ஐந்தாவது கோட்ல. ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ காம்போஸோட முனைய கரெக்டா ஐ புள்ளியில வைங்க. வச்சுட்டேன். இங்க ஒரு வில், இந்த மாதிரி. கொஸ்டின்ல தந்திருக்கக்கூடிய எல்லா அளவுமே வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இனி நம்ம இந்த பக்கம் வரையணும். அதுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த சைடு வரைஞ்சிருக்கோம். அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமா இருக்கும். நம்ம இது வரைஞ்சனால காம்பஸ்ல இதோட அளவை எடுத்துக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனைய ஐ புள்ளியில வைங்க. பென்சிலோட முனைய ஏ புள்ளியில வைங்க. ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ காம்பஸோட முனைய ஜி புள்ளியில வச்சுக்கிட்டு இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில். இப்போ இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுதா? இந்த புள்ளி தான் என் புள்ளி, எழுதிருங்க. அடுத்து என் புள்ளியையும் ஜி புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். வரைஞ்சிட்டேன். அதே மாதிரி என் புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து வரைங்க. அதுவும் வரைஞ்சிட்டேன். இனி எழுதிக்கலாம். மேல நம்மளுக்கு 7.5 சென்டிமீட்டர் வரும். ஓகே, நம்ம இப்போ இணைகரம் வரைஞ்சிட்டோம். இனி இதோட பரப்பளவு கண்டுபிடிக்கலாமா? அதோட ஃபார்முலா எழுதிக்கலாம். இணைகரம், இதோட நேம் GAIN. GAIN இன் பரப்பளவு is equal to B into H சதுர அலகு. ஓகே, மதிப்பை தனியாக எழுதிக்கலாம். முதல் B. Bனா அடிப்பக்கம். அடிப்பக்கத்தோட அளவு 7.5 சென்டிமீட்டர். அடுத்து H. Hனா என்னது? உயரம். அது கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஸ்கேல இதோட அடி பக்கத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறவு மூலை மட்டம் இதை எடுத்துக்கோங்க. இதை ஸ்கெயிலுக்கு மேல வைக்கணும். இதை இனி நகர்த்திட்டு வரணும். எது வரைக்கும்னா இந்த எண் புள்ளி வாரது வரைக்கும் நகர்த்தணும். நகர்த்துங்க. ஓகே, இப்போ எண் புள்ளியில கரெக்டா வந்துடுச்சு. இனி இதுல ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். இப்போ இது எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கரெக்டா எனக்கு 4 சென்டிமீட்டர் இருக்கு. உங்களுக்கு 3.7 வரலாம், 3.8 வரலாம், 3.9 வரலாம். ஓகேங்களா? எனக்கு இது 4 சென்டிமீட்டர். இது நம்மளுக்கு செங்கோணம். ஓகே, அப்ப ஹச்சோட மதிப்பு 4 சென்டிமீட்டர் இங்க எழுதிருங்க. இனி இதை ஃபார்முலால பிரதியிடலாம். பியோட மதிப்பு 7.5 சென்டிமீட்டர், சென்டர்ல பெருக்கல். ஹெச்சோட மதிப்பு 4. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? 7.5ஐயும் 4ஐயும் பெருக்குங்க. 4 5 20, 0 இங்க, பாக்கி 2 இங்க. 4 7 28, 28க்கு கூட 2 கூட்டுனா 30. கடைசியில இருந்து ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அப்ப நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்ப லாஸ்ட் இருக்கக்கூடியது 0. 0னா அது வேண்டாம். அப்ப ஆன்சர் என்ன கிடைக்குது? 30. நம்மளுக்கு இங்க சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க, அதனால சென்டிமீட்டர் எழுதிருங்க. பரப்பளவுனால இதோட அடுக்குல 2ன்னு எழுதிக்கணும். இப்ப நம்ம இதோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை ஃபர்ஸ்ட் ஒன், GA is equal to 7.5 centimetre அளவுள்ள கோட்டு துண்டு வரைந்தேன். செகண்ட் ஒன், GA இன் மீது A இல் கோணம் GAI is equal to 100 டிகிரியை அமைத்தேன். தேர்ட் ஒன், GI மையமாக கொண்டு 9 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வில்லானது AXஐ I இல் வெட்டுமாறு வரைந்து GI ஐ இணைத்தேன். ஃபோர்த் ஒன், GI மையமாக கொண்டு AI இன் நீளத்திற்கு சமமான ஆரமுள்ள ஒரு வட்டவில் வரைந்தேன். ஐந்தாவது, ஐயை மையமாக கொண்டு 7.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டவில் வரைந்தேன். அவை எண்ணில் வெட்டுகின்றன. ஆறாவது, IN மற்றும் GN ஐ இணைத்தேன். ஏழாவது, GAIN என்பது தேவையான இணைகரம் ஆகும். இந்த மாதிரி வரைமுறை எழுதிருங்க.